Hello friends, இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான ஒரு ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். குழந்தைகளுக்கு சட்டுன்னு செஞ்சு கொடுக்கலாம். இதுக்கு ரெண்டு கப் பால் எடுத்துக்கிறேன். நீங்கள் காய்ச்சின ஆற வச்ச பாலும் எடுத்துக்கலாம், சூடான பாலும் எடுத்துக்கலாம். இதுக்கு நான் ஒரு கப்பு வந்து சர்க்கரை எடுத்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அதை போட்டு நீங்கள் கலந்து விட்ருங்க. இதுக்கு வந்து ஒரு கப் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதில் கொஞ்சம் பாலை ஊற்றி நல்லா கலந்து விட்டுருங்க. கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுட்டு இந்த மீத பாலில் கொஞ்சம் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு இதில் வந்து உங்களுக்கு கலருக்கு வந்து நீங்கள் நான் வந்து ஸ்ட்ராபெரி எசன்ஸ் போட்டிருக்கேன். நீங்கள் ரோஸ் மில்க் எசன்ஸ் கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா அதில் கலந்து விட்டுட்டே வரும்போது கொஞ்சம் திக்காகும். இந்த மாதிரி திக்கான பிறகு இப்போ நம்ம வந்து இந்த இதை வந்து ஒரு கிண்ணத்துக்குள்ள, உங்களுக்கு என்னென்ன கிண்ணம் இருக்கோ உங்கள் வீட்டில் அழகழகாக சின்ன சின்ன கிண்ணத்துகளில் நீங்கள் வந்து இதை வந்து ஆறின பிறகு ஊற்றி வச்சுருங்க. ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு செட் பண்ணிட்ட பிறகு நல்லா செட் ஆயிரும். செட் ஆன பிறகு அதிலேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் சில்லுன்னு பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம், இல்லை ஆற வச்சும் கொடுக்கலாம். சில்லுன்னு கொடுத்தாலும் நல்லாயிருக்கும், ஆற வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு ஒரு பத்து நிமிஷம் வச்சா போதும். செட் பண்ணி நல்லா செட் ஆயிரும். அது நீங்கள் கையில் எடுக்கும்போது வரும். இப்போ நான் வச்சதெல்லாம் செட் ஆயிருச்சு ஃப்ரிட்ஜிலேருந்து. இப்போ நம்ம இதிலேருந்து நம்ம எடுக்கலாம். செட் ஆயிருச்சு. இப்போ ஒவ்வொரு கிண்ணத்துலேயும் நம்ம வந்து அதை சுற்றியும் வந்து அம்மி அழுத்தி விட்டுட்டு நீங்கள் அதை எடுத்திங்கன்னா ஈஸியாக எடுக்க வந்துடும். இப்போ நம்ம இதை எடுத்து வச்சுட்டு அப்படியே நீங்கள் சாப்பிடலாம். இல்லைன்னா இதுக்கு கொஞ்சம் கூட நம்ம ஒரு டேஸ்ட்டுக்காக நான் வந்து தேங்காய் பூவை திருகி வச்சு அந்த தேங்காய் பூவில் நம்ம வந்து டிப் பண்ணி நம்ம வச்சோம்னா அந்த டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள்கிட்ட இந்த எசன்ஸ் இல்லைன்னா சும்மாவே கூட நீங்கள் செய்யலாம். வெறும் கார்ன்ஃப்ளவர் மட்டும் வச்சு எசன்ஸே இல்லைன்னாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி செஞ்சுட்டு இந்த தேங்காய் பூ நல்லா அதை நல்லா சுற்றி பரட்டிட்டு ஒரு செடியை நான் அழகுக்காக வச்சுக்கிறேன். நீங்கள் இது மாதிரி பண்ணி கொழ குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரிட்ஜில் வச்சும் சாப்பிடலாம், வைக்காமையும் கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு, சின்ன குழந்தைங்களா இருந்தால் ஃப்ரிட்ஜில் வைக்காமையும் சாப்பிடலாம். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது உடனே சட்டுன்னு குழந்தைங்க கேட்கும்போது செஞ்சு கொடுத்துடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.